வியர்த்தால் குளிக்க விட மாட்டாள், வெற்றிலை சாப்பிட விட மாட்டாள்,
ஆமா.
சரி,
அன்னம் சாப்பிட விட மாட்டாள், தலைக்குதன்றே இருக்க விட மாட்டாள்.
அதாவது அவதூறு வார்த்தைகளை பேசுகிறார்.
அதுதானே.
அதாவது எதுனாலும் சரிதான் சரிதான், நல்ல வேலை செஞ்சாலும் சரி செய்யாட்டாலும் சரிதான், சதா பேசணும்னு முடிவெடுத்துட்டா பத்தியாடா.
சரி. ஆமா.
பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய வழியிலே நாள்தோறும் அழுது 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 இந்த தெய்வக்கன்னியானவள் நாயக்கனுடைய மனையிலே கண்ணீரும் கம்பளியுமா வேலை செய்தாய்.
அந்த நேரத்திலே மாயவராயே சிவபெருமானை வேண்டக்கூடிய நேரத்திலே இது மாயனுடைய செயல்தானே என்று சிவபெருமானை வேண்ட பார்த்து சிவபெருமான் எப்படி வருகிறார் தெரியுமா?
சரி, ஆமாய்யா, ஆமா, எப்படி வருகிறா?
கப்பரையோ பொக்கணமோ கப்பரையோ பொக்கணமோ
கப்பரையும்
கத்தையோடன் திருப்புறமோ கத்தையோடன் திருப்புறமோ
கப்பரையும் கொக்கரமோ கப்பரையும் கொக்கரமோ
கப்பரையோ பொக்கணமோ
கையில் நல்ல திருப்பிரமோ கையில் நல்ல திருப்பிரமோ
அப்பு நல்ல திருச்சடையோ அதன் மேலே இளம்பீரையோ நாகக்கண்ணி அரண்மனையில் நாகக்கண்ணி அரண்மனையில் வந்தாரே சிவபெருமான். ஏ போடு போடு,
அதற்கு
ஏ இந்த அழகாகவே சிவபெருமான் நாகக்கண்ணியுடைய அரண்மனையிலே வந்து பிச்சை கேட்டது ஒரு சத்தம் இடுகின்றார்.
சரி, பிச்சை பிச்சைன்னு சத்தம் கேட்டது அல்லவா?
பார்த்தார்.
நாயக்கனி சொல்லுதா, அடிய தேவக்கன்னி, ஆண்டி வருவது என்று அழுது பிச்சை கேட்கின்றார் அல்லவா?
என்ன என்ன
ஆமா.
எழுது அன்னத்தை போனடி என்று சொல்லி செவிட்டல் ஒண்ணு கொடுத்துட்டான். அழுத கண்ணீரோடு வருகின்றார்.
பிச்சை எடுக்கின்றார்?
ஆமா, அம்மா,
ஐயா பண்டாரம், உங்களுக்கு பிச்சை கொண்டு வந்திருக்கிறேன்.
நான் இதெல்லாம் வாங்கிக்கிற அளவுக்கு நான் இப்ப தகுதியில் இல்லம்மா.
ஆமா.
என்ன தகுதி வேண்ட பிறகு இப்படி அழுதுகிட்டே இருந்து பிச்சை போட்டேன்னா இந்த அருணால் ஏற்றுக்கொள்வேனா?
தகுதியானமா அதுக்கு?
ஒரு சிரிச்ச முகம்னு ஒண்ணு வேண்டாமா?
அதுதானே, செருப்புக்கு இடமே இல்லையே.
யாரடித்து நீ அழுதாய் என்று சொல்லும் பொழுது,
வாய்ந்த தங்கையுடைய அருளாலே எனக்கு இந்த வேலை வந்து விட்டது.
பெண்ணே தெய்வக்கன்னி, உன்னை பற்றி விவரத்தை சொல்கிறேன் கேள். நீராட சென்றதும் நெடுசவதமிட்டதும் கூர்வெளியாள் நாகக்கன்னி குசலவித்தை காண்பித்ததன் காரணமாக
சரி.
ஆமா.
ஈராறு பனிரெண்டு ஆண்டு காலங்கள் நாகக்கன்னி மனையிலே அடிமை வேலை செய்கிறாயே, உன் பகையை நீக்க வேண்டுமே, உன்
ஆமா.
ஆமா சுவாமி, அதற்கு தானே உங்களை வேண்டினேன்.
இடர் தீர வேண்டும் அல்லவா? வழிமுறை சொல்கிறேன் என்று ஏழு மணியான்பர்களை எடுத்து கையில் கொடுத்தார்.
அது
சரி.
யாருக்கும் தெரியாமல் அழகான முறையில் நீ பாதுகாத்து வருவது உண்மையானால் ஒரு மண்டல காலம் பிறந்து பாம்புக்கு வகையாக இருக்கக்கூடிய வகையாளிகள் உனக்கு பிள்ளையாக பிறப்பார்கள்.
சரிதான். அப்படியே சுவாமி.
ஆமா. சென்று வருகிறேன் என்று சொல்லி பரலை கொடுத்து பகவான் மறைந்தார்.
அந்த பரலை கொண்டு ஒரு செப்ப குடத்துக்குள்ளே அடைத்து நாற்பத்தி ஒரு நாள் கண்ணும் கருத்துமாக காவல் இருக்கின்ற போது
அப்படி அங்கு மண்டலம் கொண்டு முடிந்தது.
நாற்பத்தோரு நாள் முடிந்ததை திறந்து பார்க்கிறார்.
என்னாச்சது?
உக்கிலுடன் மன்றிகீரி உகந்த கருங்கு உமையுடன் சிக்கனவே மயில் கருடி சிறந்த கருடன் தான் பிறந்தார். கருடனை பிறந்த செய்தி
பிறந்த செய்தி
அவன் அறிந்தானே கார்கோடன்.
கருடனுமே பிறந்த செய்தி
பிறந்த செய்தி
அறிந்தானே கார்கோடல்.
குன்றாத கருட ஆழ்வான் குடமுடனே வாராறு. இவனுடைய சிறையதையும் இன்பமுடன் இருக்கவென்று முகட்டில் பாலை சுற்றி
பாலை சுற்றி.
உடைகுதலை நீட்டினானே. அழகாகவே உக்கில் பன்றி கீரி மயில் செந்திரல்வான் கருடை ஆழ்வான் பிறக்கிறார்.
ஆஹா.
கருடன் வந்து பிறந்த செய்தி கார்கோடன் அறிகின்றார்.
பிறகு பாம்பாக இருந்தவன் ஒரு பாப்பானாக வடிவம் கொண்டான்.
ஒரு பாப்பானாக இருந்தவன் ஒரு பாப்பாதிபனை மனமுடைத்து அழகாக வாழ்ந்து வரக்கூடிய நேரத்தில்
சரி, பாப்பார் குலத்திலே அரண்மனையில் வந்து கொண்டு வருகிறான்.
சரிதான்
இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் இந்த பாப்பாத்தி பாப்பானை பார்த்தாள். என்ன சொல்லுகிறா?
நாதா, எப்போது பார்த்தாலும் நச்சு நச்சென்று வெட்டி கொண்டே இருக்கின்றீர்கள்.
ஆத்மா கொண்டு கண்ணே
கல்யாணம் முடிந்து எத்தனை நாள் ஆகிவிட்டது அல்லவா?
இருந்துட்டு போகட்டும்.
என்னோடு நீங்க பேசவே இல்லையே.
நேக்கு சங்கோஜமா இருக்கிறது. பொம்மநாட்டிக்கிட்ட பேசி நேக்கு வழக்கமில்லை.
நான் உங்களோடு பேசத்தானே வந்திருக்கிறேன்.
நேக்கு ஒரு விரதம் இருக்கிறது.
என்ன விரதம்?
ஒரு விரதம் நாங்க இப்ப முருகன் பெருமான் இருக்கிறாளோ அவளுக்கு ஒரு காவடி கட்டி எடுக்கணும்னு நினைச்சுட்டு இருக்கிறேன்.
சரி,
அடுத்த கொலச முத்தாரம்மைக்கு ஒரு மாலை போடணும். இதெல்லாம் முடிச்சுண்டு சாவகாசமா இருந்து பேசலாம்னு நினைச்சுட்டு இருந்து நீ ஆத்திரப்படுகிற.
அப்படியெல்லாம் பேச முடியாது.
அவசரம் கூடாது.
அக்கம் பக்கத்தில் உள்ளவெல்லாம் என்ன சொல்றா தெரியுமா?
என்ன சொல்லுவா?
ஏடி பாப்பாத்தி, உன் புருஷன் வெளியே காணலையடி அப்படின்னு பேசுறாங்களே.
ஓஹோ, ஆம்பளை என்னன்னு கேக்குறாளா?
நீ என்கிட்டயே பேசலையே.
பாப்பாத்தி, உன்னிட்ட பேசணும்னா நான் ஒரு விஷயம் சொல்லுதேன் கேள. என்னுடைய அழகான ரூபத்தை கண்டல்லவா நீ மயங்கினாய்.
ஆமா
என்னுடைய உடம்புக்குள்ளதாக இந்த ரூபத்தின் இன்னொரு ரூபம் வைத்திருக்கிறேன்.
ஆமா.
அந்த ரூபத்தை நீ பார்த்தால் மயங்கி விடுவாய்.
அந்த ரூபத்தை காட்டுங்க சுவாமி.
அதற்கு பால் பழம் முட்டை மூன்று கொண்டு வர வேண்டும் அல்லவா? கொண்டு வருகிறாயா?
அப்படியான ஏதோ வருகிறேன். பார்த்தால் பாப்பாத்தி பெண்ணானவள் தெருவிலே ஓடோடி வருகின்றார். பாலமாக்கா, உங்க வீட்டுல பால் இருக்குதா?
என்ன மைனி, கொஞ்சம் கறந்து வச்சிருக்க மிச்சம்.
அதை எனக்கிட்ட கொடுத்திருந்தியா?
என்ன விஷயம்?
என் புருஷன் இருக்கிறார் பாரு, அவங்க ரூம் எடுக்க போறாங்களா?
அவங்க கொண்டுகிட்டு போ, எந்த கோயிலுக்குனாலும் கொண்டு போய் ஊத்து.
அடியே கோவிலுக்கு இல்லடி, என் புருஷன் ஒரு ரூபத்தை மறைச்சு வச்சிருக்காங்க.
ரூபம் தான் பிறகு வீட்டுக்குள்ளையா நீ பார்க்க போறியா?
இல்ல அவங்க கிட்ட, ஆமா அவங்க வெளியே காட்ட போறாங்களே.
சந்தோஷமா பார்த்துட்டு நிம்மதியா இருக்கணும். யாருக்கிட்டையும் சொல்லப்படாதுன்னா என் பாலை கொடுத்தாள் அல்லவா?
ஆமா. ஆமா.
பக்கத்து வீட்டில் வருகின்றாள். நாட்டுக்கோழி முட்டை மூணு நாள் வாங்கிக்கிட்டான். ஐயர் வீட்டுல கொடுக்க மாட்டாங்க, ஒழிச்சு வந்து புறக்கால வந்து வாங்கிட்டு போயிட்டான்.
அதான
அது இவர் கடையில வந்தால் தேன் மட்டி பழத்தை வாங்கினாள் அல்லவா?
ஆமா.
மூன்று கொண்டு வருகின்றார்கள். இவன் இடத்துல பாப்பா இடத்துல சொன்னார், நீ பாப்பாத்தி ஒரு குத்துச்சட்டி குத்து போனில வச்சு வசமா பிசைஞ்சு அதுல வச்சுக்கிட்டு நீ இங்க நிற்கப்படாது, வெளியிலே அறைக்கு வெளியே நின்று கதவை பூட்டி கொண்டு உள்ள நின்னா எனக்கு ரூபம் வராதுல்ல, அந்த சாவி ஓடக்கூடிய இம்மல் வழியாக நீ கண்டாயானால் என் உண்மையான ரூபத்தை நீ பார்க்கலாம் என்று சொன்னான்.
எல்லாம் பிசைந்தா என்ன பிசைஞ்சு வெளியே நிக்கணுமா? சரிதான். ஆனால்
அவ்வண்ணமாக பால் பழம் முட்டை மூன்றையும் பிசைந்து வைத்தாள்.
சரி,
கதவை பூட்டினால் வீட்டிற்கு வெளியே வந்தாள்.
பார்த்தா
சாவி போடக்கூடிய இம்மல் வழியா பார்த்தா பார்த்தீங்களா, கார் கோடகம் பால் பழத்தை பார்க்கல அன்னைக்கு கண்டா புதுசாட்டு எப்படி வருகிறான்?
சரி பாம்பாக வடிவம் எடுத்து வருகிறார்.
ஆமா.
அதை பார்த்த பாப்பாத்தி எப்படி சத்தம் போடுறா தெரியுமா?
எப்படி?
பாம்பு பாம்பு சுவாமி நல்ல பாம்பு, ஒரு சாதை பாம்பு, பல நாளா வீட்டுக்குள்ளே இருந்த பாம்பு, காட்டினிலே வாழுகின்ற நல்ல பாம்பு, ஒரு சாதை பாம்பு, தண்ணீரை சீரழிக்க வந்த பாம்பு.
ஆறு காட்டுக்குள்ளே இருந்தது ஒரு நல்ல பாம்பு, ஒரு சாதி பாம்பு, இந்த கண்ணீரை சீரழிக்க அந்த பாம்பு.
அடியே பாம்பு, எங்க வீட்டுக்குள்ள பாம்படி.
பாம்பா புருஷனை கூட்டாடிட்டான், மாப்பிள்ளை கூட்டாடி, உன் ஹஸ்பண்ட் கூட்டாடி.
ஆமாடி, புருஷன் தானே பாம்பு, அவங்க தானடி பாம்பு. அடியே எல்லாமே அவங்கதான்.
பாம்பா பாம்பு பாம்பு என்று சொன்ன உடனே அப்பார் குளத்தில் இருக்கும் அத்தனை பேர்கள் பதறி ஓடிட்டான்.
ஆமாடி.
ஆமா, சவுண்ட் போட்டான் இல்லையா சத்தம், இந்த சத்தத்தை காதுல கேட்டான்.
அந்த கருடையாழ்வான் கடி உடனே அலை கடல் அதிர
காதுல கேட்டுட்டானே. அடி உடனே
வெளி அரவோ திசை திசை எனவே மல்ல கொல்ல மலைகள் பட பட படன
இட விட மடங்கில் வட வட வடவே
படியற தலமோ தட தட தடன சமையனுமானாய் சத்துருவுமானாய் தாயாரை சிறை வைத்ததினாலே இலங்கிய அந்த மீதினில் பறந்து
இறங்கிய அம்பாரம் மீதில்
அரணார் கைலாசம் வந்து அடைந்தாரே. பார்கோடன் தலைவரைத்து கைலைகளே சென்று வர உள்ள ஈஸ்வரனார் கருடையாழ்வான் தலைவனை வல்லமையா பிறவி செய்த காரணத்தை காரணம்தான் காரணமே சொல்லதுதான் போறத்த மதே முப்புறத்தை அழிப்பதற்கு கருடனாக பிறவி செய்ய ஆயனரி கண்ணனையோ வரவழைக்க வேணும் என்று
நானும் பிறவி செய்தேன்.
கார்கோடன் ஆகப்பட்டவன் கைலாச மலையிலே வருகின்றான்.
பகவானே வந்து கும்பிட்டான்.
அந்த நேரத்திலே
சொல்லுகிறா, அப்பா கருடையாழ்வா, உன்னை பெருமை செய்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாம அச்சுதனை உடனடியாக அழைத்து வா என்று சொன்ன பொழுது அம்மன் நம்மை ஆட்டம் என்று சம்மதித்தான்.
சரி,
இந்த கருடையாழ்வான் பறந்து வருகிறான் பாற்கடலிலே.
ஆமா.
பரந்தாமனை வந்து கும்பிட்டான். மாயவா, பகவான் அழைத்தார், உடனே வா என்று சொல்லும் பொழுது கருடனை வாகனமாக மாற்றி
அந்த நேரத்திலே பச்சவர்ணனும் கருடன் பச்சையில் ஏற பாவையர்கள் வெண்குறவை பாடியாடவே பச்சையில் ஏற
பாவலர்கள் வெண்குறவை பாவியாடவை.
வச்சேர வேல் விளையால் சினிவாடும் கொடி மாலை.